ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூர் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. குரு ராஜனே ஆறுமுக அரங்கனே, குருபரன் என் வடிவான ஞான தேசிகனே, திருவருள் தன்னை உலகோர் இலகுவாய் அடைய தெய்வ நெறி காட்டுகின்ற ஆறுமுக அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. வரமென சோபகிருது சிலை திங்கள் வல்லமை கூடிட அரங்கனுக்கு எடுத்துரைப்பேன். உரைக்கவே அரங்கன் தர்மம்தான் உலகத்தை ஆளுவது உறுதி உறுதி. குறைவின்றி அரங்கன் தொண்டர்கள்தான் குவளையத்தை ஆட்சி புரிவதும் உறுதி உறுதி. உறுதி தந்து ஆறுமுகப் பெருமான் யானும் உயர்வாக அரங்கனோடு இணைந்து நிற்க கருதி அரங்கனை தேடி வந்து கலியுகத்தார் தீட்சையேற்றால் போதும் போதுமப்பா அனைவருக்கும் புகழுவேன் ஆறுமுகன் என் அருட்காட்சி உறுதியாகி வகைப்பட இந்த பேருலகம் எங்கும் வல்லமையான மக்களெல்லாம் ஞானிகளாக வருங்காலம் அரங்கனால் தேர்ச்சி பெற வருங்காலம் அரங்கனால் தேர்ச்சி பெற பெற்று அரங்கனால் தேர்வு செய்யப்பெற்று பெற்றுமே இந்த பேருலகம் பிசகின்றி அரங்கனோடு முழுமையாய் ஞானிகள் படைகளாக ஞானவான்கள் படைகளாக நிரம்பி ஞான ஆட்சி இந்த நல்லுலகம் அடையக்கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.